ஏப்ரல் 2, 2025 தினசரி rasi palan My Life Horoscope. வணக்கம் நண்பர்களே! இன்று ஏப்ரல் 2, 2025 உங்கள் ராசிக்கு என்ன பலன் இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம், நேரம் சாதகமாக இருக்கும். பண விஷயங்களில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய வாக்குவாதம் வந்தாலும் சீக்கிரமே சமாதானம் ஆகிவிடும். பரிகாரம்: சிவன் மற்றும் விநாயகருக்கு தர்ப்பை தீபம் எரிக்கலாம். ரிஷபம், புதிய வாய்ப்புகள் வரும். தொழில், வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல புரிதல் உருவாகும். பரிகாரம்: அம்மனை வழிபட்டு குங்குமம் அணியவும். மிதுனம், கொஞ்சம் பொறுமை தேவை. வேலை சுமாராக இருக்கும். பழைய கடன்களை சரி செய்யும் வாய்ப்பு வரும். குடும்பத்தில் சிறு சிறு பிணக்குகள் ஏற்படலாம். பரிகாரம்: முருகனை வழிபட்டு பஜனை பாடலாம். கடகம், சந்தோஷமான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி. வேலை இடத்தில் கௌரவம் அதிகரிக்கும். பயண யோகம் உள்ளது. பரிகாரம்: வீட்டில் துளசி மாலை அணிந்து தினசரி வழிபடவும். சிம்மம், நம்பிக்கையுடன் இருங்கள். சில முடிவுகள் கடினமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் நல்ல முடிவு கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்து பால் பிரசாதம் வழங்கலாம். கன்னி, அதிர்ஷ்டமான நாள். எதிர்பார்த்த செய்தி இன்று வரலாம். தொழில் வளர்ச்சி, பணவரவு ஆகியவை சாதகமாக இருக்கும். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு சிறிது பச்சை பசும்பால் அர்ப்பணிக்கவும். துலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி. இன்று செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும். பரிகாரம்: கண்ணகி அம்மனுக்கு தீபம் ஏற்றலாம். விருச்சிகம், புதிய மாற்றங்கள் வரலாம். எதிர்பாராத சந்திப்புகள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை தரலாம். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்யவும். தனுசு, கல்வியில் சிறப்பு இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைவாய்ப்பு எதிர்பார்க்கும் அனைவருக்கும் நல்ல செய்தி வரும். பரிகாரம்: துர்கா தேவிக்கு பூஜை செய்து எலுமிச்சை மாலையை சாற்றலாம். மகரம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் அதிகமாக இருக்கலாம். நாளே நல்ல மாற்றம் வரும். பரிகாரம்: ஆஞ்சநேயர் கோவிலில் பட்டாசு காணிக்கையாக வைக்கலாம். கும்பம், அதிர்ஷ்டம் சேரும். முக்கிய முடிவுகளை எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்களால் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். மீனம், தொல்லைகள் தீரும். வேலை, தொழில் ஆகியவற்றில் சிறப்பு கிடைக்கும். மனம் மகிழ்ச்சி அடையும் நாள். பரிகாரம்: பிள்ளையாருக்கு தேங்காய் காணிக்கையாக வைக்கவும். தினசரி ராசி பலன்களை அறிய My Life Horoscope YouTube சேனலை பின்தொடருங்கள். நன்றி.